நான் மீட்டவா நான் மீட்டவா உன் மனதின் வீணையை நான் மீட்டவா யாரென்று தேடுது உனது கண்கள் பாடுவது யாரென்று தேடுதே உனது கண்கள் இந்த பூமி நிலவை பாடிடவே நான் ஓடோடி வந்தேனே உன்னை தேடியே உன் பின்னால் தெரிகிறேன் நான் வானத்து நிலவே. மாதுளை இதழே மலர்ச்சொரியும் பேச்சே கனிவான பார்வை கொண்ட அழகு பெண்ணே உன் முகத்தில் தெரிவது கவலை ஒன்னே. ஹிஜாப் போட்ட ரோஜாவே உன் கண்கள் தேடுவது ராஜாவே மாதுளை JUICE சை தயார் செய்யேன் உன் மனம் கவர்ந்தவன் வந்திடுவானே நற்செய்தி ஒன்றை சொல்லிடுவானே பிறர் மனதை படித்திடும் வானிலவு நானே உன் மனதை படித்து சொன்னேனே விடைபெற்று செல்கிறேன் நான் இனியே. நான் மீட்டவா நான் மீட்டவா உன் மனதின் வீணையை நான் மீட்டவா.